லியாமும் ஜோவும் மழலையர் பள்ளி முதல் சிறந்த நண்பர்களாக இருந்தனர். அவர்கள் வீட்டுப்பாடம், மரங்களில் ஏறுவது, எல்லாவற்றிற்கும் மேலாக ஓடுவது என அனைத்தையும் ஒன்றாகச் செய்தனர். ஒரு நாள், அவர்களின் பள்ளியில் ஒரு பெரிய ஓட்டப்பந்தயம் அறிவிக்கப்பட்டது, வருடாந்திர ஜூனியர் மாரத்தான். வெற்றியாளருக்கு ஒரு பளபளப்பான தங்கப் பதக்கமும், ஒரு தொழில்முறை விளையாட்டு வீரருடன் பயிற்சி பெறும் வாய்ப்பும் கிடைக்கும். இரண்டு குழந்தைகளும் அதில் பங்கேற்க உறுதியாக இருந்தனர். ஆனால் பந்தயத்திற்கு ஒரு வாரம் முன்பு, லியாம் தனது சைக்கிளில் இருந்து விழுந்து கணுக்காலை சுற்றிக் கொண்டான். பல வாரங்களுக்கு அவனால் ஓட முடியாது என்று மருத்துவர் கூறினார். மனம் உடைந்து, தான் விலகுவதாக ஜோவிடம் கூறினான். நீ எனக்காகவும் ஓட வேண்டும் என்று லியாம் ஒரு பொய்யான புன்னகையுடன் கூறினான். ஜோ முன்னெப்போதையும் விட கடினமாக பயிற்சி செய்தாள், அதிகாலையில் எழுந்து ஒவ்வொரு மாலையும் பயிற்சி செய்தாள். ஆனால் பந்தயத்திற்கு முந்தைய இரவு, அவள் பதட்டமாக உணர்ந்தாள். நான் போதுமான வேகமாக இல்லாவிட்டால் என்ன செய்வது? என்று அவள் லியாமிடம் கேட்டாள். லியாம் தனது அதிர்ஷ்ட மணிக்கட்டை அவளிடம் கொடுத்தான். நீ இதற்காக பயிற்சி செய்திருக்கிறாய். உன் சிறந்த முயற்சியை கொடு. அடுத்த நாள், பந்தயம் தொடங்கியதும், ஜோ தனது முழு பலத்துடன் ஓடினாள். பாதி வழியில், அவள் சோர்வடைய ஆரம்பித்தாள், ஆனால் கூட்டத்திலிருந்து லியாமின் குரல் அவளுக்கு கேட்டது, உன்னால் முடியும், ஜோ. புதுப்பிக்கப்பட்ட ஆற்றலுடன், அவள் தன்னை முன்னோக்கி தள்ளினாள், இரண்டாவது இடத்தில் இலக்கை அடைந்தாள். லியாம் அவளை நோக்கி மிகப்பெரிய புன்னகையுடன் ஓடி வருவதை பார்க்கும் வரை அவள் சற்று ஏமாற்றமடைந்தாள். நீ செய்துவிட்டாய் என்று அவன் அவளை கட்டிப்பிடித்து உற்சாகப்படுத்தினான். நான் உன்னை நினைத்து மிகவும் பெருமைப்படுகிறேன். வெற்றி என்பது வெறும் பதக்கத்தை பற்றியது அல்ல என்பதை ஜோ உணர்ந்தாள். அது தன்னை தானே தள்ளுவது, தன் பலத்தில் நம்பிக்கை வைப்பது மற்றும் தன்னை உற்சாகப்படுத்தும் ஒரு நண்பரை கொண்டிருப்பது பற்றியது. அன்றிலிருந்து, அவர்கள் ஒரு ஒப்பந்தம் செய்தனர், என்ன நடந்தாலும், அவர்கள் பந்தயங்களிலும் வாழ்க்கையிலும் ஒருவருக்கொருவர் எப்போதும் ஆதரவளிப்பார்கள். அடுத்த வருடம், அவர்கள் அருகருகே ஒன்றாக ஓடினர்.